சஹாபாக்கள் சொல்றாங்க, சஹீஹ் முஸ்லிமுடைய ரிவாயத், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எங்களுக்கு உட்கார்ந்து தொழுவிச்சாங்க, நாங்க பின்னாலே இருந்தோம், நபி உங்க தரையில் அமர்ந்து எங்களுக்கு தொழுவிச்சார்கள். அன்பானவர்கள், ரசூலுல்லாஹுடைய காலத்திலும் கதிரை இருந்துச்சு. ரசூலுல்லாஹுடைய காலத்திலையும் தென்னை மரங்களுடைய ஈச்ச மரங்களுடைய குட்டிகள் காணப்பட்டது. ரசூலுல்லாஹ் சக்கராத்தில் இருக்கிறார்கள். புகருடைய நேரம் அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவித்துக் கொண்டிருக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ரெண்டு சஹாபாக்களுடைய அந்த தோள் புஜத்தில் தன்னுடைய கையை போட்டுவிட்டு நபி அவர்கள் புகருடைய நேரத்துக்கு மஸ்ஜிதுக்கு வந்தாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழுவித்துக் கொண்டிருக்கிறாங்க. ரசூலுல்லாஹி அவங்க அபூபக்கர் ரலியல்லாஹு அவங்க கையை காட்டி சொன்னாங்க, அபூபக்கர் நீங்க தொழுவிக்கிற மாதிரி தொழுவீங்க. ரசூலுல்லாஹ் அவர்கள் அபூபக்கருக்கு முன்னால போய் உட்கார்ந்தாங்க ரலியல்லாஹு அன்ஹு. உட்கார்ந்தாங்க பூமியில உட்கார்ந்து தொழுவிக்க ஆரம்பித்தார்கள். எந்த இடத்திலையும் அன்பு ரசூலுல்லாஹ் அவர்கள் தன்னுடைய சஹாபாக்கள் அவர்கள் மஸ்ஜிதுக்குள்ளாலேயோ வீட்டுக்குள்ளாலேயோ தங்களுடைய தொழுகைக்காக வேண்டி கதிரையை பாவித்த எந்த ஹதீஸ்களும் எந்த வரலாறுகளும் எந்த நிகழ்வுகளும் பதிவு செய்யப்படவில்லை. இதை நாங்கள் அண்டர்ஸ்டாண்டிங் பண்ணணும். அன்புக்குரியவர்களே, உட்காரும் பொழுது தரையில் உட்கார்ந்து தொழுவதை இஸ்லாம் விரும்புகிறது. முதலாவதாக உட்காரக்கூடிய முறையை இஸ்லாம் தெளிவுபடுத்தும் பொழுது முதலாவது அத்தஹியாத்துடைய இருப்பில் உட்காருங்கள். அது முடியாவிட்டால் சப்பானி கொட்டி உட்காருங்கள். அது முடியாவிட்டால் இரண்டாவது அத்தஹியாத்தில் உட்காருவது போல் உட்காருங்கள். அது முடியாவிட்டால் தம்பி தன்னுடைய கால்களை நீட்டி உட்காருங்கள். அல்லாமா இப்னு ஹஜர் ஹைத்தமி ரஹ்மத்துல்லாஹி அவங்க துஹ்ஃபத்துல் முஹ்தாஜில் தெளிவுபடுத்துறாங்க. அன்புக்குரியவர்களே, இஸ்லாம் முதலாவதாக ஒரு மனிதனுக்கு நிற்க முடியாமல் போகும் பொழுது உட்காருவது என்று வரும் பொழுது அது தரையில் உட்கார்ந்து தொழுவதைத்தான் இஸ்லாம் வலியுறுத்துகிறது. இது நல்லா புரிஞ்சு கொள்ளும். ஆனா ஹசரத், எனக்கு கதிரையில தான் உட்காரணும், எனக்கு தரையில உட்காரத்துக்கு இயலா. நான் இந்த ஹுத்பாவுடைய தலைப்பை நான் போட்ட உடனே நிறைய பேர் எனக்கு கால் பண்ணினாங்க. ஹசரத், எங்கட மஸ்ஜிதிலையும் இந்த ப்ராப்ளம் தான். ஹசரத், எங்கட மஸ்ஜிதில் இந்த ப்ராப்ளம் தான். நேற்று நான் மகரிபுடிக்கு பின்னால் இருந்து இரவு மட்டும் எத்தனையோ கால்கள் இந்த தலைப்பை முன்னிட்டு ஹசரத் எங்கட மஸ்ஜிதுகள் சேர்ச்சுகளாக ஆலயங்களாக மாறியிருக்கிறது, கிறிஸ்துவ ஆலயங்களாக சேர்ச்சுகளாக மாறியிருக்கிறது. கிறிஸ்துவர்களுடைய அமல் எப்படி இருக்கும்? கதிரையில உட்கார்ந்து தான் அவங்க அமல் செய்வாங்க, அவங்க இபாதத்துகள் செய்வாங்க. சில மஸ்ஜிதுகள் இருக்கிறது, அங்கே அந்த கதிரிகள் வைத்து வேல்டிங் பண்ணப்பட்டிருக்கிறது. கதிரை எடுக்கிறதுக்கு எல்லாம் வந்து உட்கார்ந்து சொல்லுங்க. நிறைய பேர் எங்களோட சமூகத்துல பார்க்கலாம், பைக்ல வருவார், அவரு பைக்கை முன்னால் நிப்பாட்டுவாரு, மஸ்ஜிதுக்குள்ள வந்து பேசிக் கொண்டிருப்பாரு, சலாம் சொல்லுவாரு, இக்காமல் சொன்ன அடுத்த கணம் கதிரை முன்னால் இருக்கு வந்து உட்கார்ந்துவாரு.
இவ்வளவு நேரம் அவர் நடந்து வந்தது, சலாம் சொன்னது, பேசினது, கதைச்சது. அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு மஸ்ஜிதுகள்ல எங்கேயுமே தரையில உட்கார்ந்து தொழுகிறவங்களுக்கு பார்க்கறதுக்கு ஏடா. முந்தைய காலம் அது இருந்துச்சு, பழைய மக்களுக்கு இல்லை. உடம்புல பலவீனமானவர்கள் மஸ்ஜிதுக்குள்ளால் தரையில் அமர்ந்து தொழுவார்கள். இன்றைக்கு தரையில் அமர்ந்து தொழக்கூடிய காட்சிகள் சமூகத்தில் இல்லை. இதை நான் ஆணித்தரமாக பேசுகிறேன் கண்ணியமானவர்களே. ஆனா ஒருத்தர் சொல்றாரு, ஹசரத் அந்த கதிரையில் அமர்ந்து தான் தொழணும், எனக்கு விடுறதுக்கு ஏடா, கதிரத்தான் எனக்கு தொழுகை எனக்கு பக்குவமா தொழுறதுக்குரிய அமைப்பு என்று வரும் பொழுது நான் பேச போற விடயங்களை அடிப்படையான அம்சங்களை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக தரைக்கு முற்படுத்த வேண்டும், பூமிக்கு முற்படுத்த வேண்டும். பூமியில் தொழ முடியாதவர்கள் கதிரையில் தான் அமர்ந்து தொழ வேண்டும் என்றால் நான் பேசக்கூடிய அந்த ஒழுக்கங்களையும் அந்த கண்டிஷன்களையும் அந்த விதிமுறைகளையும் ஒவ்வொரு மனிதனும் கதிரை பாவனையாளர்கள் அவர்கள் அவதானிக்க வேண்டும். இது யார் கோவிச்சாலும் எனக்கு பிரச்சனை இல்லை. ஏனென்றா எங்களோட ஒரு பொறுப்பு இருக்கிறேன் எனக்கு சொல்றதுக்கு. கண்ணியமானவர்களே, கதிரை பாவனையர்களை 5 வகைகளாக வகைப்படுத்தலாம். அதுல முதலாவது, அறவே நின்று சொல்ல முடியாதவங்க, அறவே நிற்கிறதுக்கு ஏலா, உடம்புல பலகீனம், அவருடைய இடுப்பு உடைந்திருக்கிறது, கால் உடைந்திருக்கிறது, அறவே நிற்கிறதுக்கு உடம்புல சக்தி இல்லை. முதலாவது ஆப்ஷன், பூமியில அமர்ந்து தொழுறதுக்கு முயற்சி செய்யுங்க. இல்ல இல்ல நாங்க கதிரையில தான் அமரணும்டா. அன்பாளர்களே, கதிரையில அமர்ந்து தொழுறதுக்கு இஸ்லாம் அனுமதி கொடுக்குது. ஆனா ஆக பெஸ்ட் அல் குஊது அலல் அர்த், பூமியில அமர்ந்து தொழணும். அவர் தொழ ஆரம்பிக்கிறார், ருக்குவும் சுஜூதும் செய்ய வேண்டும். ருக்கு செய்யும் பொழுது ருக்குவை விட சுஜூதை விட ருக்குவை விட சுஜூதை கூடுதலாக செய்ய வேண்டும். அவர் உட்கார்ந்திருக்கிறார் கதிரையில, பூமிக்கு போறதுக்கு இயலாது. ரசூலுல்லாஹ் ஒரு நோயாளியை விசாரிக்க வந்தாங்க. அவர் தலையணையை முன்னால வச்சு தலையணையில சுஜூத் செய்யறதுக்கு பார்த்தாரு. ரசூலுல்லாஹ் அந்த தலையணை எடுத்து தூக்கி வீசி சொன்னாங்க, நீங்க இப்படி எல்லாம் சுஜூத் செய்ய தேவையில்லை. பைஹக்கியுடைய ரிவாயத், உங்களுக்கு ஏழு அளவு நீங்க சுஜூது செய்யுங்க. உட்கார்ந்து கொள்ளும் பொழுது அறவே முடியாதவர்கள் அவருடைய கியாம் சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுறதுக்கு பின்னால அதே இடத்துல ருக்கு செய்வாரு. ருக்குவை விட சுஜூதை கூடுதலாக குனிந்து கொள்வார். இது முதலாவது முறை. இரண்டாவது முறை, அன்புக்குரியவர்களே, ஒரு மனிதர் இருக்கிறார், அவருக்கு நின்று தொழுறதுக்கு ஏனும், ஆனால் ஒரு 2 ரக்காத்து நிக்கேனும், 3 ரக்காத்து நிக்கேனும், 1 ரக்காத்து நிக்கேனும், சூரத்துல் ஃபாத்திஹா ஓதுற அளவுக்கு நிக்கேனும், அதுக்கு பின்னால தான் எனக்கு கஷ்டம் வரும். எனக்கு நிறைய பேர் இந்த வகையில் இருக்கிறாங்க. ஒரு ரக்காத்து கூட நிற்க முடியாதவங்க சமூகத்தில் யாரும் இல்லை.
அதுக்கு பின்னால் தான் எனக்கு கஷ்டம் வரும். 2 ரக்காத்து எனக்கு நிற்கேன், 3 ரக்காத்து எனக்கு தொழுகையில நிற்கேன். அன்பானவர்களே, ஒரு ரக்காத்து தான் எனக்கு தொழுகையில நிற்கணுமெண்டா ஆரம்பத்திலே வந்து எங்களுக்கு கதிரையில உட்காரத்துக்கு இயலாது. நான் கதிரையில உட்கார்ந்துட்டு எங்களை தொழுகை கூடாது. நல்லா புரிஞ்சு கொள்வோம். 2 ரக்காத்துகள் முழுமையாக எனக்கு நிற்கணும். அதற்கு பின்னால தான் எனக்கு பேக் பெயின் வரும், அதுக்கு பின்னால தான் எனக்கு லெக் பெயின் வரும். என்றா 2 ரக்காத்தை கம்ப்ளீட்டா தொழணும். அவரு 2 நிமிஷம் அவருக்கு நிக்கணும்டா, 2 நிமிஷமும் நிக்கணும். ஒரு நிமிஷம் நிக்கணும்டா, ஒரு நிமிஷமும் அவர் நிக்கணும். எப்ப கஷ்டம் வருதோ அதுக்கு பின்னால தான் அவர் கதிரையில உட்காருவாரு. ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் பூமியில, ரெண்டாவது கதிரையில. கண்ணியமானவர்களே, இந்த ரெண்டாவது வகையில அதிகமானவங்க இருக்கிறாங்க. எங்கட கண்களால கூட அதிகமானவர்களை பார்க்கலாம். மஸ்ஜிதுக்குள்ள சுத்தி கொண்டிருப்பாங்க, பேசிக் கொண்டிருப்பாங்க. அவர்களுக்கு தாராளமாக நிச்சயம். கதிரையை பார்த்தவுடன் கதிரையில வந்து அமர்ந்து விடுவார்கள். அல்லாஹுடைய தொழுகையை பாதுகாக்கட்டும். மூன்றாவது பகுதியினர் கண்ணியமானவர்களே, அவருக்கு நிக்கிறதுக்கு ஏழும், ஆனா நான் நின்று தொழுது நின்றா என்னுடைய நோய் அதிகரித்து விடும். நான் நின்று தொழுது நின்றா அன்றைய நாள் எனக்கு பெட் ரெஸ்ட் எடுக்க தேவைப்படும். நான் நின்று தொழுது நின்றா என்னுடைய நோய் அதிகரித்து நான் டாக்டர்கிட்ட போகணும். எனக்கு நிக்கிறதுக்கு ஏழும், நின்று நின்றா என்னோட நோய் அதிகரிக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் புகாக்கள் தெளிவுபடுத்துறாங்க, அட்லீஸ்ட் ஆக குறைஞ்சது சஃப்புக்கு வந்து அல்லாஹு அக்பர் என்பதாக தக்பீரத்துல் இஹ்ராம் இருக்கிறது. ஆரம்ப தக்பீர், அதுக்கு ஒரு நிமிடம் கூட போகாது, ஒரு 5 செகண்ட் போகும். அந்த ஆரம்ப தக்பீரை நின்று கொண்டு நீங்கள் கட்டுங்கள், அதற்கு பின்னால் உட்கார்ந்து தொழுங்கள். சுப்ஹானல்லாஹ். ஆக குறைஞ்சது தக்பீரத்துல் இஹ்ராம். மூன்றாவது வகையில். நான்காவதாக, ஒரு மனிதருக்கு நிக்கேனும், ஆனா ருக்கு செய்யறது கஷ்டம். நிறைய பேர் இருக்கிறாங்க, நின்று தொழுவேன், ஆனா ருக்கு செய்யணும்டா எனக்கு நின்று கொண்டு ருக்கு செய்யறதுக்கு ஏலா. கண்ணியமானவர்களே, அவர் நின்று தொழ வேண்டும். ருக்குவுடைய கட்டம் வரும் பொழுது அமர்ந்து ருக்கு செய்ய வேண்டும். இன்றைக்கு அதிகமானவர்கள் ருக்கு செய்ய முடியாதவர்கள் ஆரம்பத்திலே நிற்க ஆரம்பிக்கிறார்கள். அவர் ஆரம்பத்தில் நின்று கொண்டு அவர்கள் கடைசியாக ருக்குவுடைய கட்டம் வரும் பொழுது உட்கார வேண்டும். இது நான்காவது சூழல். அஞ்சாவது முறை, ஒரு மனிதருக்கு நிற்கலாம், நின்று கொண்டு ருக்குவும் செய்யலாம், ஆனா சுஜூத் என்பது கஷ்டம். கண்ணியமானவர்களே, அவர் நின்று தொழுவாரு, நின்று ருக்கு செய்வாரு, சுஜூதுடைய கட்டம் வரும் பொழுது உட்கார்ந்து சுஜூது செய்வாரு.
இந்த 5 வடிவமைப்பாளர்கள் பெரும்பாலும் கதிரை பாவிக்கக்கூடியவர்கள் நம் சமூகத்தில் அவதானிக்கலாம். கண்ணியமானவர்களே, எனவே நாங்கள் கதிரையை பாவிக்க ஆரம்பிச்சிட்டோம். நிறைய பேர் மஸ்ஜிதுகள்ல குறை சொல்லுவாங்க, ஹதரத் இதை கதிரையால பெரிய கஷ்டம் எங்களுக்கு, கதிரையை இழுத்து கொண்டு வாரது, கதிரையை கொண்டு பக்கத்தில் வைக்கிறது, நாங்க தொழுறோம் எங்களுக்கு அந்த கதிரையுடைய சத்தம் கேட்குது, நாங்க தொழுறோம் எங்களுக்கு கதிரை இடைஞ்சலாக இருக்கிறது. கண்ணியமானவர்களே, கதிரை பாவனையாளர்கள் 2 மெத்தட்ல கதிரையை நாங்க பாவிக்கணும். அதுல முதலாவது, ஆரம்பத்திலே கதிரையை பாவிக்கக்கூடிய மனிதர் அவர் என்ன செய்யலாம்? அவர் ஏனையவர்கள் சஃப்ல இருக்கிறது மாதிரி சஃப்ல கொண்டு வந்து கதிரை அவருக்கு வைக்கிறது. கதிரையுடைய பின்கால் சஃப்ல இருக்கும். அவர் கடைசிலிருந்து சலாம் கொடுக்கும் வரைக்கும் கதிரையில் அமர்ந்து தான் தொழ போறாரு. ஆனா ஒரு விஷயத்தை கவனிக்கணும், பக்கத்துல தொழுவங்களுக்கு இடைஞ்சலாக இருந்துடப்படாது. நிறைய பேர் சொல்லக்கூடிய ஒரு முறைப்பாடு தான், கதிரை பாவிக்கிறாங்க எங்களுக்கு கஷ்டம், எங்கட தொழுகை எங்களுக்கு சீராக தொழுது தெரியலாம். ரெண்டாவது வகையினர், அவர் கதிரையை பாவிக்கிறார் ஆரம்பத்தில் இருந்து அல்ல, இடையிலிருந்து கதிரையை பாவிக்கிறார். 2 ரக்காத் அவரு முன்னால் நின்று தொழுதாரு, 2 ரக்காத்துக்கு பின்னால தான் அவர் உட்கார்ந்து தொழ வேண்டிய நிறுத்தம் ஏற்படுகிறது. இப்படிப்பட்ட மனிதர் வளமையில சஃப்ல இருக்கிற மாதிரி சஃப்ல நிற்பாரு. அவருடைய கதிரை அவருக்கு முதுகுக்கு பின்னால் இருக்கும், கதிருடைய முன்கால் ரெண்டும் அவருடைய முதுகுக்கு பின்னால் இருக்கும். இந்த சந்தர்ப்பத்தில் தான் பின்னால சஃப்ல இருக்கக்கூடியவர்களுக்கு இடைஞ்சல் ஏற்படும். இன்றைய மார்க்க அறிஞர்கள் தெளிவுபடுத்துறாங்க, இப்படிப்பட்டவங்களாக இருந்தா மஸ்ஜிதினுடைய ஒரு தொங்கல்ல ஒரு மூலையில அடுத்த மனிதர்களுக்கு இடைஞ்சல் இல்லாத முறையில் உங்களுடைய கதிரைகளை நீங்கள் பாவித்துக் கொள்ளுங்கள். அன்பார்களே, இந்த அனைத்து விடயங்களையும் நான் இதை சமரைஸ் பண்ணி சொல்ல வார விஷயம் என்னென்றா, பல இடங்கள்ல வலியுறுத்தி பேசப்படக்கூடிய விடயம். நான் இந்த இடத்துல தாழ்மையாக வேண்டிக் கொள்கிறேன். அன்பானவர்களே, நாங்க கதிரை பாவனைகள்ல இருந்து முடியாதவர்கள் தரையில் அமர்ந்து தொழுவதை நாம் முற்படுத்திக் கொள்ள வேண்டும். தொழுகையினுடைய அமல்கள் முழுமையாகவே பூமியோடு இணைக்கப்பட்டிருக்கிறது. எங்களுக்கு இக்கட்டான கட்டங்கள் வந்துட்டா கதிருடைய பாவனையை எங்களுக்கு முற்படுத்திக் கொள்ளலாம். இதுல யாரும் ஹதரத் நீங்க பேசின விஷயங்கள் எனக்கு பிரச்சனையாக இருக்குது, எனக்கு கஷ்டமாக இருக்குது, என் மனதை தாக்கிட்டு. அன்பார்களே, இது நோக்கமல்ல, இது நோக்கமல்ல.
இதனுடைய தெளிவை ஒவ்வொரு முஸ்லிமும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றா நாங்கள் 10 வருஷம், 20 வருஷம், 30 வருஷம் தொழுதிருப்போம். எங்களோட தொழுகைகள் சீரற்றதாக முறையற்றதாக மாறிவிட்டால் அதில் எந்த அர்த்தமும் கிடையாது. எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, நான் பேசின விடயம் என்னோட தொழுகையில ஒரு பகுதியை தான். எனக்கு அதிகமான பகுதிகள் இருக்கிறது. அன்றைக்கு ஒரு மஸ்ஜிதுக்கு நான் போறேன், ஒரு 5 பேர் முன்னால தொழுது கொண்டிருக்கிறாங்க. வல்லாஹி அல்லாஹ்வின் சத்தியமாக அன்பானவர்களே, அந்த 5 பேரும் 50 வயதை கடந்தவர்கள். அவர்களுடைய சுஜூதை நான் அவதானித்த பொழுது சுஜூதில் தங்களுடைய கால்களை வைத்திருக்கிறார்கள். அவருடைய கால் விரல்களுடைய உட்புறம் பூமியில் படவில்லை. அன்பானவர்களே, அவருடைய சுஜூத் அவருக்கு கூடாது. சுஜூது கூடாவிட்டால் தொழுகை கூடாது. இன்றைக்கு அதிகமான தவறுகள், பிழைகள் தொழுகையில் இருக்கிறது. அல்ஹம்துலில்லாஹ், நாச்சாதியுள்ள நாங்க நிர்வாக சபையோட ஒத்துழைப்போட ஒவ்வொரு திங்கட்கிழமை நைட்டும் ஒரு ஃபிக்ஹ் வகுப்பு செய்யறோம். அந்த ஃபிக்ஹ் வகுப்புல எப்படி வுது செய்யறது, எப்படி தொழுகிறது, எப்படி நாங்கள் சுஜூது செய்யறது, ருக்கு செய்யறது, அதனுடைய முழுமையான பாடங்கள் கற்பிக்கப்படுகிறது. அதில் எங்களுக்கு நாங்கள் கலந்து கொண்டோம் என்றா எங்களுக்கு மார்க்க அறிவு அடைந்து கொள்ளலாம். எனவே கண்ணியத்துக்குரிய வாங்களே சகோதரர்களே, வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா நாம் பேசின விடயங்களை நம் வாழ்க்கையில் என்றால் எடுத்து நடக்கூடிய சந்தர்ப்பத்தை அல்லாஹ் தஆலா கபூல் செய்வானா.